வணக்கம். இன்று எழுபத்தி நான்காவது குறள். அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பெனும் நாடாச் சிறப்பு. இந்த குறளின் விளக்கம்: அன்பு பிறரிடம் விருப்பம் உடையவராக வாழும் தன்மையை தரும். அஃது எல்லாரிடத்தும் நட்பு என்ற சொல்லப்படும் அளவற்ற சிறப்பை தரும். எளிய முறையில் விளக்கம்: அன்பிலிருந்துதான் கருணை உருவாகுது. அந்த கருணைதான் பின்னாடி அளவு கட்ட முடியாத பெரிய நட்பத்துவமாக வளருது. ஆங்கிலத்தில் விளக்கம்: From love comes kindness, and from the kindness grows true friendship, a treasure that cannot be measured. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.